Namaste, welcome back to Rajan's tutorial. Learn Hindi through Tamil. இன்னைக்கு வந்து part number one thirty eight பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன சின்னது தான். Nagarajan R P P independent photographer. எப்பெல்லாம் சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அச்சா லக்தா ஹே அப்படின்னா பார்த்தீங்கன்னா நன்றாக இருக்கிறது. சரிங்களா? நன்றாக இருக்கிறத நல்லா இருக்கிறது ஹிந்தியில் எப்படி ஷார்ட்டாக சொல்லுங்க, அச்சா லக்தா ஹே, அச்சா லக்தா ஹே நன்றாக இருக்குன்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா டைம் என்ன. சரிங்களா? இது ஹிந்தியில் எப்படி பார்த்தீங்கன்னா சமை கியா ஹுவா, சமை கியா ஹுவா அப்படின்னா வந்து நேரம், டைம் என்னாச்சுன்னு அர்த்தம். அதுக்கு ஆன்சர் வந்து இப்போ நான் ஒன்பது மணினா நைன் பஜே ஹே அப்படின்னு சொல்லலாம், நைன் பஜே. சரிங்களா? எட்டு மணினா ஆட் பஜே ஹேன்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்து வந்து நடுவில் பாருங்க, அது ஹிந்தியில் எப்படி சொல்லுங்க பார்த்தீங்கன்னா பீச் மே தேக்கோ, பீச் மே தேக்கோ. சரிங்களா? பீச் மே தேக்கோ அப்படின்னா நடுவில் பாருங்கன்னு அர்த்தம். அப்புறம் வந்து நான் பெங்களூர், இப்போ நான் பெங்களூர்ல இல்லை, அது ஹிந்தியில் எப்படி சொல்லுங்க பார்த்தீங்கன்னா மே அபி பெங்களூர் மே நெய் ஹே, மே அபி பெங்களூர் மே நெய் ஹே அப்படின்னா வந்து நான் பெங்களூர்ல இல்லைன்னு அர்த்தம். இன்னைக்கு வந்து இந்த அஞ்சு சிம்பிள் சென்டென்ஸ் போதும். தன்யவாத்.